வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி காயத்ரி அவர்களை ஒரு கும்பல் முடியை பிடித்து இழுத்து அடித்து தாக்கியிருக்காங்க. எதற்காக இந்த தாக்குதல், அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இதே விருதுநகர் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள்பட்டியை சேர்ந்தவர் காளிக்குமார், லாரி ஓட்டுநராக இருப்பவர். கடந்த திங்கட்கிழமை காளிக்குமார் லாரி ஓட்டிக்கிட்டு போகும்போது திடீரென்று 4 பேர் அந்த லாரியை வழிமறித்து அவரை வெட்டிட்டு ஓடிட்டாங்க. சம்பவம் நடந்த இடத்தில் இருந்தவங்க இவரை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகும் வழியிலேயே அந்த காளிக்குமார் இறந்து போயிடுறாரு. இந்த சம்பவம் நடந்தது திங்கட்கிழமை. மறுநாளே, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த காளிக்குமாரோட உறவினர்கள் சாலை மறியல் பண்ணுறாங்க. இந்த கொலைக்கு காரணமானவர்களை உடனடியாக கண்டுபிடிச்சு கைது பண்ணணும்னு சாலை மறியல் பண்ணுறாங்க. சாலை மறியல் பண்ணி நியாயம் கேட்கறதுல தப்பு இல்லை. விசாரித்து குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி கைது பண்ணுறதுக்கு கால அவகாசம் வேணும் இல்லையா? அந்த கும்பல் நியாயம் கேட்க வந்த மாதிரி தெரியல. கோபமாக கும்பலோடு வராங்க. அப்படி கோபமாக வர்ற அந்த கும்பலை டிஎஸ்பி காயத்ரி அவங்க தடுக்கிறாங்க. அவங்க யாரையும் அடிக்கலை, தடுத்து நிறுத்துறாங்க. அப்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் டிஎஸ்பி மேலே கையை வைக்கிறாரு. அந்த ஆளுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்கள். அதுவும் எந்த இடத்துல கையை வைக்கிறாரு? அவ்வளவு பேர் இருக்கும்போதே ஒரு காவல்துறை அதிகாரியை இந்த மாதிரி செய்யறதுக்கு அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். அவன் இந்த மாதிரி பண்ணுறான்னா கூட இருந்த கும்பலும் அந்த அதிகாரியின் முடியை பிடிச்சி இழுத்து அவங்கள அடிக்கிறாங்க. தடுக்க வந்த வேறொரு காவல்துறையினரையும் சேர்த்து அடிக்கிறாங்க. ஒருத்தன் தப்பு செய்தாலும் மற்றவங்க அவனை தடுக்காமல் அவங்களும் சேர்த்து அடிக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறது? டிஎஸ்பியையும் மற்ற காவல்துறையினரும் தாக்கிய குற்றத்திற்காக 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பேர் சேர்ந்து அவங்கள தாக்கினாலும் அந்த இடத்தை விட்டு அவங்க போகாமல் அங்கேயே இருந்து வந்த கும்பலை தடுத்து நிறுத்தி போராட்டம் செய்ய வந்த கும்பலோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கும்பல் கலைந்து போகிற வரைக்கும் டிஎஸ்பி காயத்ரி அவர்கள் அங்கேயே இருந்தாங்க. இறந்து போனவருக்காக நியாயம் கேட்க வந்தவங்களே காவல்துறையின் மீது இவ்வளவு வன்முறையில் ஈடுபடுறாங்கன்னா அந்த இறந்து போன அந்த காளிக்குமார் என்ன அநியாயம் பண்ணாரோ? ஒரு பெண் காவல்துறை அதிகாரிக்கே இந்த நிலைமைனா மற்ற பெண்களுக்கெல்லாம் என்ன நிலைமை? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.